என்னது பேரையூரில் கிரிவல பாதையா? அடா ஆமாங்க, நம்ம மதுரை மாவட்டம் பேரையூரில் இருக்கிற மொட்டை மலை சுற்றி கிரிவல பாதை வந்துட்டு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த பாதை பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஓட பாதையாக தாங்க இருந்துச்சு. இப்போ தான் தார் சாலையெலாம் வந்துட்டு போட்டிருக்காங்க. அப்படியே அந்த பாதையில் போய்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் இருக்குங்க. இந்த பக்கம் இருக்கிற மொட்டை மலை. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நிறையா மரங்களுக்கு நடுவில் அந்த ரோடு போகிறனால உண்மையிலே வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்குங்க. நம்ம பேரையூரில் இப்படிலாம் வந்துட்டு இருக்கா அப்படின்னு நினைக்கும் போது இந்த ரோடு தாங்க கிரிவல பாதை. அச்சச்சோ, கிரிவல பாதையிலேயே வந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு ஆக்சிடெண்ட் ஆகியிருக்காங்க. கடைசியில் இந்த ஆக்சிடெண்ட் ஆனவங்களாம் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி விட்டு நம்ம இப்போ நின்றுருக்க இடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அந்த இடம் அந்த இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்துட்டு காலங்கிநாதர் குகை. காலங்கிநாதர் குகை வந்துட்டு அங்கே தாங்க இருக்குங்க. கீழே இருந்து பார்த்தாலும் மேலே இருக்கிற மொட்டை மாடியில் இருக்கிற சிவபெருமான் கோயில் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு தெரியுதுங்க. இப்போ நம்ம போகிற ரோடை நல்லா வந்துட்டு கவனிங்களேன். அப்படியே இந்த மொட்டை மலைக்கு பின் சைடில் அந்த மொட்டை மலையை ஒட்டுன வாக்கிலே இந்த ரோடு வந்துட்டு போட்டிருக்காங்க. ஸோ உண்மையிலே வந்துட்டு ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. உண்மையிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பேரூர் மக்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த விஷயம் வந்துட்டு பயன்படும்னு நினைக்கிறேங்க. ஸோ நீங்களும் வந்துட்டு ஆடி அமாவாசையை முன்னிட்டு அது அதுக்கப்புறம் அந்த பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் வந்துட்டு கிரிவலம் வந்து பாருங்கள். உண்மையிலே உங்களுக்கு வந்துட்டு ரொம்பவுமே வந்துட்டு பிடிக்குங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறையா ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயம் வந்துட்டு நம்ம ஊரில் வந்துட்டு வந்திருக்கு, அதை வந்துட்டு எல்லா பேத்துக்குமே வந்துட்டு தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.